என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
வீடியோ எடுத்துட்டியா?
ஆமாம்.
சரிங்க, இட்லி பொடி செய்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 200 கிராம் துவரம் பருப்பு எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். சரியா? கடாயில் வந்து எண்ணெய் அதெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. வெறும் கடாயில் ஒரு 200 கிராம் துவரம் பருப்பு கருக விட்டுறாம நல்லா செவக்க வறுத்து எடுக்கணும். அப்பதான் பொடி வந்து நல்லா வாசனையாக இருக்கும், ரொம்ப நாள் கெட்டும் போகாது, டேஸ்ட்டும் சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 200 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டு அடுத்து உளுந்து கொஞ்சம் கடலை பருப்பெல்லாம் ஒன்று ஒன்றா வறுக்கணும். நான் அடுத்து அடுத்து என்னென்னு சொல்கிறேன், கொஞ்சம் வறுக்கட்டும். துவரம் பருப்பை இந்த மாதிரி பொன்னிறமாக கருகாமல் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ அடுத்து 200 கிராம் உளுந்தம் பருப்பு எடுத்துட்டேன். இதையுமே கருகாமல் வெறும் கடாயில் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து ஒன்றா இதிலே போட்டு வச்சுருக்கேன். அடுத்து ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு, இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த பருப்போட இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம், நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், வேறு எண்ணெய் ஊற்றினா நல்லா இருக்காது. ஸோ நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லாவே ஊற்றிக்கலாங்க. 2 ஸ்பூன் நல்லா நிறையாவே ஊற்றிக்கோங்க, அப்போதான் நல்லா இருக்கும். இதுக்கு வந்து காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும். ஏன்னா பொடி வந்து நம்ம ரொம்ப நாள் வச்சுருக்க போகிறோம். அப்போ காரம் அதிகமாக இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு 20 வரமிளகாவும் 2 பல்லு 2 முழு பூண்டு இந்த தோலோடு எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நல்லா எண்ணெயில் கருகாமல் வறுக்கணும். இந்த எண்ணெயில் வறுத்துட்டு நம்ம இந்த ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம்ல பொடி, அதெல்லாம் இதில் சேர்க்க போகிறோம். அப்போ இந்த எண்ணெய் வந்து கரெக்டாக என்னடா இவ்வளோ எண்ணெய் இருக்குது 2 ஸ்பூன் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம இதில் வறுத்துட்டு அதை சேர்க்கும் போது கரெக்டாக வந்துடும். இப்போ பொரியும் போது நம்ம வந்து கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு இந்த பொடி செஞ்சு பாருங்க, இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். பொடி தோசைலாம் போட்டால் பசங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. காரசாரமாக சூப்பராக இருக்குங்க பொடி. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கும் உங்கள் கமெண்ட்ஸ் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது நம்ம ஆப்ஷன் தாங்க. 2 கைப்பிடி கூட சேர்த்துக்கலாம், இல்லை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். பட பட படப்படன்னு வெடிக்கவும் பயப்படாதீங்க, மேலே தெரிக்காது. ஏன்னா ஆல்ரெடி எண்ணெயில் தானே போட்டிருக்கோம், ஒன்றும் பண்ணாது. இது கூடவே கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப நல்லதும் கூட. ஜீரகம் வேணும்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கருக விடாமல் நல்லா பட படப்படன்னு பொரியும். அந்த மாதிரி நல்லா வாசனையாக இருக்குங்க. அந்த கருவேப்பிலை மிளகாலாம் பாருங்க நல்லா வறுத்துருச்சு.
பட்டு பட்டுன்னு வெடிக்கும் அந்த கருவேப்பிலை. ஒரு காஞ்ச கருவேப்பிலை தான், பயப்பட வேண்டாம். இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா பொடி, சாரி பருப்பு, இது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ண போகிறோம்.
பொடி இல்லை, இது
ஸ்டவ் வந்து சிம் பண்ணிட்டு உங்களை எத்தனை பேருக்கு இட்லி பொடி பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. இட்லி பொடியும் நல்லெண்ணெயும் ஊற்றிட்டு தோசை இட்லிக்கு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். இது செஞ்சு வச்சுட்டா போதும், ஒரு 4-5 மாதத்துக்கு நமக்கு பிரச்சனை இல்லை, நிம்மதியாக இருக்கலாம். சட்னி இல்லைன்னா கூட பொடி வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. ஸ்டவ்வை சிம் பண்ணிட்டு எல்லாம் சேர்க்கணும். ஏன்னா நம்ம சேர்க்கறதுக்குள்ள அது கருகி போயிடக்கூடாது. என்னங்க, அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. எல்லாரையும் ஒன்றா போட்டு பெரட்டுறோம். இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் ஹை பண்ணிட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும் இல்லையா, அதில் போட்டு அப்படியே நல்லா பரட்டி விடணும். அதெல்லாம் அப்படியே ட்ரை ஆகிடும். இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஒரு வேலையும் செய்ய முடியல. நான் இப்போ நைட்டு 7:30 மணி 8 மணிக்கு தான் இதை செஞ்சிட்ருக்கேன். நான் இதை அரைச்சி வச்சிட்டோம்னா ஸ்கூல் லீவுக்கு வந்து கைக்கு உதவியாக இருக்கும். இப்போ வீட்லேயே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம். பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா பரட்டிட்டு உப்பு மட்டும் சேர்க்கணுங்க. உப்பு ஒரு துளி கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா அதில் பரட்டி விட்டாச்சு. இப்போ அதை நல்லா ஆற வைக்க போகிறோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா ஆறினதுக்கப்புறம் உப்பு சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். உப்பு நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சாச்சு. உப்பு சேர்த்து அரைச்சாச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். 200 கிராம் உளுந்தம்பருப்பு, 200 கிராம் துவரம் பருப்பு, 50 கிராம் கடலைப்பருப்பு சேர்த்தோம். வரமிளகா வந்து 20 சேர்த்துருக்கேன். காரம் இன்னும் கூட வேணுங்கிறவங்க கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குறைச்சி வேணும்னா ஒரு 15 இல்லை 16 வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட சேர்த்தாதான் நம்ம வச்சு சாப்பிடும்போது கடைசி வரைக்கும் அந்த காரம் இருக்கும். பெருங்காயம் பூண்டு எல்லாம் சேர்க்கும்போது நம்மளுடைய பருப்பில் அந்த வாய்வு இருக்காது. ஸோ அதனால தான் சேர்க்கறது. நம்ம எள்ளு கருவேப்பிலை மிளகெல்லாம் சேர்க்கும் போது ரொம்பவே நல்லது, உடம்புக்கு சூப்பர் சத்து கொடுக்கும். இன்னொன்று குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி தோசைக்கு இது கொஞ்சம் அப்படி போட்டு நல்லெண்ணெய் விட்டு குழப்பி இட்லி தோசை தொட்டு சாப்பிட்டோம்னா அப்படி தாங்க இருக்கும். சூப்பரான ஹோம் மேட் இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங் this video.